இப்போ மீன் நல்லா நிறையா தான் இருக்கு. எப்படியும் 150 200 விடாது. இந்த அத்தை எம்பிட்டு ரூபா கொடுத்து வாங்கினாங்கன்னு ஒன்றும் தெரியலையே. சரி, நம்ம எதுக்கு அதெல்லாம் கேட்டுக்கிட்டு? கேட்டால் என்ன சொல்லவா போகிறாங்க? கடை கடைன்னு ஆஞ்சு வைப்போம். குழம்பு தாளிச்சு விட்டா வேலை முடியும்.
ரெண்டு பேரும் அலைஞ்சு திரிஞ்சதுக்கு ஒரு வழியாக மீனை வாங்கிட்டு வந்தாச்சு. இந்நேரம் நம்ம மருமக குழம்பு வச்சு மீனை வறுத்துருப்பாளா? வாசம் ஒன்றும் வரலையே. சச்சே, வாங்கி கொடுத்து 5 நிமிஷம் கூட ஆகலை. மீன் என்ன கழுவிருப்பானானே தெரியல. போய் மறுபடியும் கேட்டால் நல்லா இருக்காது. ஏற்கனவே 5 நிமிஷத்தில் 50 வாட்டி கேட்டுட்டு வந்தாச்சு. மறுபடியும் மறுபடியும் போனால் சும்மா இருக்க மாட்டா. கோவத்தில் எதையோ கொண்டு அடிச்சாலும் அடிச்சு போடுவா. கொஞ்ச நேரம் கழிச்சு போய் கேட்பான். மீனம்மா மீனம்மா கண்கள் ஏனம்மா நானா நானா. ஐயையோ, பசிக்கிற மாதிரியே இருக்கே. இன்னும் கொஞ்ச நேரம் போனால் வயிற்று பசி தாங்க முடியாமல் போயிடும் போலயே. ஆனால் என்ன மாயமோ மந்திரமோ தெரில. ஒரு சாம்பார், ரசம், புளிக்குழம்பு இப்படிலாம் சொன்னால் மதியானம் 1:30 2 3 ஆனால் கூட சரி, நமக்கு பசியே வர மாட்டேங்குது. என்னடா என்னடா என்னடான்னு யோசிச்சுக்கிட்டே கிடக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த மீன் குழம்பு, கறி குழம்பு, பிரியாணின்னு வச்சுக்கவே மொதல் ஆளாக இந்த வயிற்றுக்குள்ளே ரெண்டு சுண்டலி ஓட ஆரம்பிச்சிருது. என்னென்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. சரி சரி, இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது. அவள் சமைக்கிற வரைக்கும் ஒரு தூக்கத்தை போடுவான். ஒரு குட்டி தூக்கம், ஒரு அரை மணி நேரம் தூங்கி இருந்துச்சோம்னு வையேன், மீன் குழம்பு மீனும் ரெடி ஆகிடும். சரசு உறக்கத்தை போடு, சரசு தூங்கிடு.
என்ன இப்படி வாசல் திறந்து கிடக்கு? இந்த அம்மா பாட்டுக்கு இப்படி உறங்கிட்டு கிடக்காங்க. சரி, நம்ம போய் உள்ள மல்லிகை அக்காவை ஃப்ரீயாக பார்த்துட்டு வருவோம். அதான் காக்கா, மரியாதையா போயிடு சொல்லிட்டேன். நானே இன்னும் வேலை அம்பிட்டு இருக்கு முடியலங்கிற கடுப்புல இருக்கேன். நீ வேற அங்க நின்று இங்க நின்று கத்திக்கிட்டு கிடந்த, கல்லை கொண்டு அடிச்சு மண்டையை உடைச்சு விடுவேன் பார்த்துக்க. என்ன இந்த அக்கா காக்கா கூட தான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க? மல்லூஸ், என்னாச்சு உங்களுக்கு? தனியா பேசிக்கிட்டு இருக்கீங்க? வாடி ஒத்தராசா, வா வா. என்னை பத்தி தனியா புலம்புற மாதிரியே இருக்கு. அங்க பாரு, ஊர்ல இருக்க காக்காலாம் என் வீட்டு கூரை மேலதான் இருக்கு. அதான் சத்தம் போட்டுக்கிட்டு கிடந்தேன். நீ கொஞ்சம் காக்கா விரட்டி விட்டுட்டு போ. ஆஹா, வந்ததுக்கு எனக்கு நல்ல வேலை கொடுத்தீங்க போங்க. இருங்க வாரேன். சு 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 சு. எம்பிட்டு தைரியம் பத்தி அந்த காக்காக்கு, கொஞ்சம் கூட அசையாம நின்றுட்டு கிடக்கு. வர வர இந்த காக்கா கூட நம்ம மேல மரியாதை இல்லக்கா. சு சு சு. அது போகாது. கல்லை கொண்டு ரெண்டு அடி அடிச்சா ஓடியே போயிடும். ஏக்கா, நீங்க மீனை தூக்கிட்டு உள்ள போனாலே அது போயிடும்க்கா. இதுக்கு எதுக்கு அது கல்லை கொண்டு அடிக்கணுங்கிறீங்க? அதுவும் சரிதான். மீனெல்லாம் நல்லா கழுவி எடுத்தாச்சு. உள்ள கொண்டு போனா குழம்பாயிடும். அப்புறம் எந்த காக்கா வருதுன்னு நானும் பார்க்கேன். வீட்டுல ஒரு நல்லது கெட்டது செய்ய முடியலன்னா பாத்துக்க. இந்த காக்கா, நாய், பூனை எல்லாம் நம்ம வீட்டு வாசல்ல தான் நிக்குது.
நம்ம சொல்லலைனாலும் இந்த ஊருக்கு இவங்க வீட்டில் மீனோ கோழியோங்கிறது இந்த காக்காவும் நாயும் பூனையுமே காட்டி கொடுத்துருதுன்னா பார்த்துக்க. ஏக்கா, இதெல்லாம் காலங்காலமாக நடக்கிறது தானே. ஆமாம் ஆமாம், எப்படிதான் இதுகளுக்கு மூக்கு வேக்கதோ தெரில. இக்கா, மீன் எம்பிட்டு? எப்படியும் 2 கிலோ விடாதடி. பரவாயில்லையே, எம்பிட்டு ரூபாய்க்கு வாங்குனீங்க? நான் எங்கே வாங்கினேன்? நான் காலையிலேயே சோத்தை வடிச்சு கூட்டாக்கி துவையலும் தண்ணியாச்சு. என் மாமியார் கிழவிதான் திடீர்னு ஓடி போய் வாங்கிட்டு வந்துச்சு. சரி, நானும் ஒன்றும் சொல்லலை, இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டேன். ஓ அப்படியா? அப்போ உங்களுக்கு விலைவாசி எதுவும் தெரியல அப்படி தானே? ஆமாண்டி, எனக்கு ஒன்றும் தெரியல. வேணா அவங்கள்ட்ட கேளேன், வாசல்ல தான் உட்காந்துருக்காங்க. இல்லைக்கா, உங்கள் அத்தை தூங்கிட்டு இருக்காங்க. நான் வரப்ப அவங்கள பார்த்துட்டு தான் வரேன். சரி தூங்கட்டும்னு விட்டுட்டு தான் உள்ளே வந்தேன். அப்படியா? நல்ல வேளை தூக்கத்தை போட்டுச்சு கிழவி. இல்லை இந்நேரம் 10 வாட்டி வந்து குழம்பு ரெடியா மீன் ரெடியான்னு உயிர் எடுத்துருக்கோம். தூங்கட்டும், சமைச்சு முடிச்சுட்டு போய் பொறுமையாக எழுப்பிக்குவோம். ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். இல்லைன்னா குட்டி போட்டு போன மாதிரி உங்கள் அத்தை உங்களையே சுற்றி சுற்றி வருவாங்க. குழம்பாய் தட்டில் சோத்தை போட்டவொன்னே தான் நகருவாங்களே. ம் ஆமாண்டி, அதுக்கு தான் சொன்னேன். கொஞ்ச நேரம் உறங்கிட்டு கிடக்கட்டும், அதுக்குள்ளே சமைச்சு முடிச்சிருவோம். நீ மீன் எதுவும் வாங்கலையாடி? இல்லைக்கா, நான் இப்போதான் ரேஷனுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தேன். சரி ஒரு எட்டு உங்களை பார்த்துட்டு போனேன்னு வந்து மீன்காரன் வந்துட்டு போயிருப்பான் போல. நான் மீன் ஒன்றும் வாங்கலை, வீட்டில் இருந்துட்டு தான் வாங்கியிருப்பேன். நானே மீன் வாங்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். சரி அதனால என்ன, இன்னொரு நாள் வாங்கிக்கலான்னு விட்டாச்சு. சரி சரி, இன்னொரு நாள் வாங்குறது இருக்கட்டும். இன்னைக்கு நான் குழம்பு வச்சா கொஞ்சம் எடுத்துட்டு போ. இல்லைக்கா இருக்கட்டும். என்ன இருக்கட்டும்னு? அதெல்லாம் இல்லை, நீ கொஞ்சம் எடுத்துட்டு போ. 2 கிலோ மீனை நான் ஒத்த அளவை சாப்பிட போறேன். ஆளு கொஞ்சமும் சாப்பிட வேண்டியதான், நீ கொஞ்சம் எடுத்துட்டு போ. ஆ சரிக்கா, அப்போ சரி. இக்கா இந்த உமா எங்க? குழம்புக்கு வேணுங்க அதெல்லாம் எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன்டி. அவ எல்லாம் ரெடி பண்ணி வைப்பா. ஓ அப்படியா? சரி, அப்ப நானும் போய் கூட மாட ஏதாவது ஒத்தாசை செய்யட்டுமா? ஆ போ போ, எனக்கு ஒன்றும் வேலை இல்லை, இந்த மீன் தூக்கிட்டு வர வேண்டியதா. ஆ சரிக்கா.
ஐயோ அம்மா வேணாம் வேணாம், காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்க.
ஏன்டி, இது எங்க அத்தை குரல் தானே? ஆமாக்கா, உங்க குரல் தான். எதுக்கு இப்படி கத்துறாங்க? ஒருவேளை திருநாய் வீடு வந்திருக்குமோ? ஒருவேளை அந்த நாய் உங்க அத்தையை கடிச்சிருக்குமோ? ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே. நாய் கடிச்சா தொப்புளை சுத்தி 18 ஊசி போடணும்னு சொல்லுவாங்களேடி. வா வா, ஓடி போய் பாப்போம்.
காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்க.
ஐயோ அத்தை என்னாச்சு? ஏன் இப்படி கட்டிட்டு தரையில படுத்து கத்திட்டு இருக்கீங்க?
அடி கையை பிடிச்சி தூக்குடி.
பார்த்து எந்திரிங்க அத்தை. இப்போ என்னாச்சு, ஏன் இப்படி பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கீங்க?
என்ன யாரோ வெட்டி கத்தி அருவா.
இந்த என்ன வெட்டினாங்களா? கத்தி அருவாளா? ஏக்கா, உங்க மாமியா ஏதோ கனவு கண்டிருக்காங்க. நான் சொன்னேன்ல, வரப்ப இவங்க தூங்கிட்டு கிடந்தாங்கன்னு. ஆமா ஆமா. இது நான் இங்க இருக்கேன் பாருங்க.
ஆமா, இது கனவு மல்லிகா, ஒரு பயங்கரமான கனவு மல்லிகா.
ஏத்தே, அதான் கனவுன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, ஃப்ரீயா விடுங்க, எல்லாம் இருந்தாலும் பார்த்துக்குவோம்.
இல்ல மல்லிகா, எனக்கு மனசே ஆகல.
சரி தே, அப்ப என்னதான் கனவு கண்டீங்க, அதையாச்சும் சொல்லுங்க.
அது ஒரு பூசாரி என் மேல மஞ்சள் தண்ணியை ஊத்தி ஒரு பெரிய அருவா எடுத்து என்ன வெட்ட வராரு.
இது என்ன சொல்றீங்க?
பாத்தியா, கேட்ட உனக்கு எப்படி இருக்கு? அப்ப கனவு எனக்கு எம்பிட்டு பயங்கரமா இருந்திருக்கும்.
அம்மா, இதை பார்த்தா சாதா கனவு மாதிரி தெரியல.
அப்புறம் உனக்கு எப்படி தெரியுது?
எனக்கு என்னமோ இந்த கனவை பார்த்தா ஏதோ உங்களுக்கு சொல்ல வர மாதிரி தெரியுது. நான் வேணா எங்க வீட்டு பக்கத்துல ஒரு குறி சொல்ற அம்மா தெரியும், அவங்கள கூட்டிட்டு வரட்டா? யாருட்டி அது? அக்கா, எப்ப பாரு கோயில்ல உட்காந்துக்கிட்டு போற வரவங்கள்ட்டலாம் குறி சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, அந்த குண்டா ஒரு அம்மா, அவங்க தான். அவங்களா? அவங்க கேட்டா என்ன ஏதுன்னு சொல்லி போடுவாங்க. அவங்க கையை பார்த்தே பூராவும் கணிச்சு போடுவாங்க.
அப்படியா? அப்ப முதல்ல அவங்கள வர சொல்லு. என்ன ஏதுன்னு தெரியாம எனக்கு நாள் ஓடாது.
சரி சரி, அப்ப நான் போய் முதல்ல அவங்கள கூட்டிட்டு வந்துடுறேன். ஏய், இதெல்லாம் தேவையா? ஒரு கனவு தானே.
இல்ல இல்ல மல்லிகா, ஒத்தரச சொல்றது சரிதான். என்னோட இத்தனை வயசுக்கு எனக்கு இப்படி ஒரு கனவு வந்ததே இல்லை. எதுக்கு ஒரு வாட்டி கேட்டுருவோம்.
எத்த, அதுக்கு இல்லத்த, இதெல்லாம் உங்க பையனுக்கு தெரிஞ்சா ஏதாவது சொல்லுவாரு.
அவனுக்கு எப்படி தெரியும்? எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ விடு.
சரித்த, உங்க மன திருப்திக்காக வேணா வர சொல்லுங்க, பார்த்துடுவோம்.
ஆ சரி ரோசா, நீ கூட்டிட்டு வந்துருமா.
அப்ப சரிம்மா, நான் இப்பயே போறேன். எத்த சத்த இருங்க, நான் குழம்பு வச்சு எடுத்துட்டு வரேன்.
எனக்கு சாப்பிட்ற மூடே இல்லை, நீ போய் குழம்பு வை.
ம் சரித்த.
ஐயோ கடவுளே, ஓங்கன அருவாயன் தலையில் விழுந்திருந்தா என்ன ஆகுறது? வரட்டும், இன்னைக்கு அந்த பொம்பளைகிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சு விடுவோம்.